செம காமெடியான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறெல்லாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீரா மாட்டுக்கும் ஆட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்து அவங்க வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு சவாரி கிடைக்குமான்னு ஒவ்வொரு ஏரியாவுக்காக போயிட்டுருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு இடத்துல வந்து வண்டியை நிப்பாட்டுறாங்க. நவீனோட ஃபோட்டோவை பார்த்து இவர் ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கிரதைங்கிற மாதிரி எழுதியிருக்கு. இதை வீரா வந்து படிக்கிறாங்க. மேடம் பார்த்துக்குங்க மேடம், இவர் எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே யாராக இருக்கும், இவரை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வண்டியை வந்து எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. எதுக்கும் வந்து சந்தேகப்பட்டு வீரா வந்து ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு அப்படியே வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு அவங்க மட்டும் வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தான், ஓ இது நம்ம குருஜி ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு, அச்சச்சோ இது தெரியாமல் தான் வீட்டில் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்கோமா, இது தெரியாமல் போச்சேன்னு சொல்லிட்டு அவங்கள இறக்கி விட்டுட்டு மாறனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மாறன் வந்து எடுக்கிற மாதிரியே தெரில. வீட்டுக்கு வந்து போவோன்னு சொன்னோன்னே, இன்னைக்கு நம்ம வந்த காரியத்தை வந்து நிறைவேற்றணும், அதுக்காக ஒரு திட்டம் போடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நவீனும் யோகியும் வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. குருஜி நீங்கள் இவ்வளோ நாள் வந்து இந்த வீட்டில் இருந்திருக்கீங்க, ஆனால் இது நாள் வரைக்கும் நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து டைம் எடுத்துக்கிட்டதே இல்லை. எனக்கும் புரியுதுடா, இந்த வீட்டில் தான் எல்லாரும் வந்து கெட்டிக்காரனாக இருக்காங்க, பின்னாடி பின்னாடியே வந்து நிற்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நைட்டும் தூங்க மாட்டேங்கிறாங்க, பகல்லையும் தூங்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை கண்காணிச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நேரம் எடுக்க தான் செய்யும். ஆனால் இந்த வாட்டி வேற மாதிரி விசேஷமான பூஜை இருக்குன்னு சொல்லி அவங்கள எல்லாரையும் ஏமாற்ற போகிறேன், அதுக்கு கைவசம் ஒரு ஐடியா இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா ஐடியா இருக்கா, சரி சரி இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சிருவோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப விஜய் மாட்டுக்கு வராங்க. என்னப்பா நீங்கள் இப்படி வந்து தாமதப்படுத்துறீங்களே அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா வந்துடுறாங்க. வீரா வரப்ப, ஏய் இவர் யார் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது பூஜையெல்லாம் வந்து நடக்க போகுது, இப்போன்னு பார்த்து நீ எல்லாம் பேசுறது யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போதே உடனே நவீன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு விசேஷமான பூஜை, உங்கள் வீட்டில் இருக்கிற பணமும் நகை முக்கால்வாசி டாக்குமெண்ட்லேருந்து எல்லாம் இங்கே வச்சு பூஜை பண்ணணும். பூஜை பண்ணுறப்ப நீங்கள் எல்லோரும் வந்து இங்கேயே வந்து உட்காந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருங்க, இது பெருக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, பெருக போகுதுன்னா உடனே வந்துடுமா? உடனே யாராலையும் கொண்டு வர முடியாது, எண்ணி 2 மாதத்துக்குள்ளே இது அப்படியே அதிகமாகிடும். எதை வச்சு சொல்கிறீங்கன்னு சொல்லி நம்ம ராகவன் வந்து கேட்குறாங்க. கார்த்தியம், உங்களுக்கு புது வகையான ஆர்டர் வந்து வந்துடலாம். என்ன சொல்கிறீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது, குருஜியை பார்த்து சந்தேகப்படுறதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பிருந்தாவும் கண்மணியும் பேசுகிறாங்க. இவர் ஆல்ரெடி வந்து ஆகாய பூஜையெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவர் சொன்னால் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். ராகவா நீ தானே கடையை பார்த்துக்கிட்டு இருக்க, இப்போதைக்கு கடை எப்படி போயிட்டுருக்கு? ஆ போயிட்டுருக்கேன். இல்லை 2 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சு, இப்போ கடையோட கணக்கு வழக்கெல்லாம் வந்து பார்த்தா கொஞ்சம் கம்மியாக போயிட்டுருக்கு, இந்த மாதம் ரொம்பவே வந்து ஈ ஆடுது, கரெக்டாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னடா சொல்கிற, அப்படியா, நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்களே அது இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, என்னோட இதில் வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தில் இது வரைக்கும் தான் நீங்கள் எழுதியிருக்கீங்க, கடையோட வரவு செலவு கணக்கு 2 பக்கம் வந்து அவர் எழுதாமல் வச்சிருக்காருன்னு சொல்லி ராகவனையும் மாட்டி விட்டுறாங்க. அது கடைசியாக வியாபாரம் பண்ண எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இதுதான் கடைசியாக நீங்கள் பில்லு வந்து கொடுத்துருக்கீங்க, இதையெல்லாம் எனக்கு கடவுள் வந்து சொல்கிறாருப்பா, இப்போ என்ன நம்புறீங்களா? ஆமாப்பா இவர் சொல்கிறதெல்லாம் உண்டு தான் அப்படின்னு சொல்கிறப்ப கண்மணிக்கிட்டேயோ யார்கிட்டயோ வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. கடைசியாக இவ்வளோ தான் வந்து சேல்ஸ் ஆச்சு, என்ன செய்யறதுனே தெரில, நான் வேற 2 பக்கம் வந்து எதுவுமே வந்து எழுதவே இல்லைங்கிற மாதிரி சொன்ன விஷயத்தெல்லாம் இங்கே மனப்பாடம் பண்ண மாதிரி அப்படியே ஒப்பிச்சிடுறாரு. அப்பா எடுத்து வைங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் வந்து கேட்குறாங்க, என்னோட செயின்லாம் வந்து போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அதெல்லாம் ஒன்று வேணாம், நீங்கள் மாட்டுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து பூஜையை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. யோகி வந்து கேட்குறாப்புல, குருஜி இப்போ நம்ம அடுத்தது என்ன செய்யணும்? நீ இப்போ சாம்பிராணி வந்து எல்லாருக்கும் வந்து போடுறதுக்கு முன்னாடி முகத்தில் துணியை கட்டிக்க சரியா, அப்போ தான் நம்ம நினச்ச காரியம் எல்லாம் நிறைவேற போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாறன் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல பக்கத்தில் கார்த்தியும் இருக்காங்க. இவன் இப்படிப்பட்ட ஆளா, இது தெரியாமல் போச்சு. வீரா அப்புறம் எப்படி வீரா, இவன் ஆகாய பூஜையெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தான், அது எனக்கு சுத்தமாக வந்து தெரியல, ஆனால் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய நேரம்டா அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் தான் இங்கே உட்காந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பணம் நகை டாக்குமெண்ட்டுன்னு எல்லாம் வந்து வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருக்கான். பெருக போகுதுன்னு வேற சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்கானா, இவனை இப்பயே பிடிச்சிடலாமா? சத்தியமாக யாரும் நம்ப மாட்டாங்க வீரா. நம்மளும் அந்த பூஜையில் வந்து கலந்துக்கலாம், நம்ம முன்னாடி இவன் என்ன நாடகம் ஆடுறான்னு நம்மளும் பார்த்துருவோம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பார்க்குறாங்க. என்னடா நம்மளே ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, இப்போ பாரு என்னோட மந்திரத்தை தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. டக்குன்னு ஒரு காயினானது 2 காயினாக வந்து ஆகுது. இதை வந்து அங்கே இருக்கிறவங்கலாம் பார்க்குறாங்க. எப்படி சாமி, நான் தான் சொன்னேன்ல, நான் பூஜை பண்ணுறப்ப மேலேருந்து கோல்டு காயின் வந்து விழுந்துச்சுன்னா உங்களுக்கு பணம் அதிகமாக வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி கோல்டு காயின் வந்து மேலேருந்து விழுந்துருச்சு. டேய் இவன் கண்டிப்பாக இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போதாண்டா பார்க்குறான், அது எனக்கு தெரியுது. நான் சொன்னால் கண்டிப்பாக ராமச்சந்திரன் கேட்க மாட்டாங்க, இந்த பணத்தையும் சொத்தையும் அவன்கிட்டேருந்து காப்பாற்றினாலே போதும் அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ நம்ம ஏதாவது வந்து சொன்னோன்னா இதுலேருந்து ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு அவர் மட்டும் போயிட்டாருன்னா அவரை சந்தேகம் கூட படமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவனையே பார்த்துக்கிட்டு இருப்போம்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாறன்லேருந்து எல்லாரையும். அப்போன்னு பார்த்து கேஷுவலாக உட்காந்துக்கிட்டே இருந்திருக்கிற ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் நல்லா தூக்கம் வந்துடுது. அப்படியே ஒவ்வொருத்தராக வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. மாறனும் நம்ம வீராவும் பொறுமையாக அதெல்லாம் கடைசியாக தானே பூஜையில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்க கொஞ்சம் தூங்குறதுக்கு டைம் ஆகுது போல இருக்கு. இவங்க 2 பேரும் தாண்டா பெண்டிங்கில் இருக்காங்க, இவங்களும் தூங்கிட்டாங்கன்னா இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலாங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கொஞ்ச நேரத்தில் அவரும் வந்து நல்லாவே வந்து தூங்கிட்டாப்புல. தூங்கினோன்னே டக்குன்னு ஏய் இதாண்டா சரியான சந்தர்ப்பம், எட்ரா கட்டப்பைய அப்படின்னு சொல்லிட்டு கட்டப்பையில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. அல்டிமேட்டின் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். போனதுக்கப்புறமேட்டுக்கு வீரா வந்து டக்குன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சி உடனே அந்த இடத்துல சுற்றி பார்க்குறாங்க. ஏய் பாருடா, இங்கே இருக்கிறது எதுவுமே வந்து காணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறா எந்திரி மாறா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தூக்கம் வருது வீரா. ஏய் எந்திரிறாங்கிறன்னு தூக்கம் வருதா அப்படின்னு சொல்லும்போது ராகவன் மாமா எந்திரிங்க மாமா, கார்த்தி எந்திரி கார்த்தின்னு எல்லாரும் ஒன்று ஒருத்தவங்களாம் எந்திரிக்கிறாங்க. குருஜி எங்கே போனாரு அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்கும்போது குருஜி போனது மட்டும்தான் தெரியுமா, அவங்க சிசின்னு இல்லை அப்படின்னு சொல்லி வீரா வந்து காமெடி பண்ணுறாங்க. ஏன் என்ன ஆச்சு? அதை விட முக்கியமான விஷயம், நீங்கள் வச்சுருந்த பணம் டாக்குமெண்ட் எதுவுமே காணும். அப்போ தான் வந்து விஜயை யோசிக்கிறாங்க, அச்சச்சோ அதையும் சேர்த்து தான் எடுத்துகிட்டு போயிட்டானா, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டின் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்ப்போம், செம காமெடியாக போகுது. எப்படி இருந்தாலும் அவர் திருப்பியும் வரதான் போகிறாரு.